அவர்கள் வந்து ஒரு பொண்ணு ஜாதகத்தை கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டு எட்டாவது மாதம் எட்டாம் தேதி பிறந்திருக்கு. கரெக்டுங்களா? Right, okay. அதனால் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆறு நாற்பத்தஞ்சு பிஎம் புரடாத்தூரில் பிறந்திருக்காங்க.
Proddatur
so அதன் பிரகாரம் அவங்களுடைய லக்னம் வந்து மகர லக்னம், ராசி வந்து ஆயிலி நட்சத்திரம், ஒன்றாம் பாதம், கடகராசி. Right, okay. இப்போ இந்த சார்ட்டில் இருக்கிறது நல்லா இருக்கா சார்? கரெக்டாக பார்த்துக்குங்க. எல்லாரும் எல்லாரும் வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்கவுங்க இந்த டேட்டாவை வச்சு ஒரு ஜா ஜாதகத்தை உங்கள் செல்ஃபோனில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கும் நல்லாயிருக்கும், அனலைஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். எனக்கும் நானும் அப்படி தான் பண்ணுவேன். இது மாதிரி
சார், அது ஊர் மட்டும் கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்க சார். ஊர் என்ன ஊர்?
இப்போ ப்ரொடக்ட்
Proddatur Proddatur sir, Proddatur.
Product அந்த ஸ்பெல்லிங் பாருங்க,
Proddatur.
Ah Proddatur, P R O D D A T U R
அந்த
Right sir.
T U sir, last வருது you are.
Latitude longitude பார்த்துங்க சார் கொஞ்சம்.
Right right right
இல்லைன்னா
right sir.
எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்போ நம்மளுடைய இதில் பிரகாரம் இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் எலிஜிபிள். ஸோ இது இருபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த பொண்ணுக்கு. Six forty five P M Proddatur. So இப்போ அதன் பிரகாரம் வந்து மகர லக்னம், கடகராசி. இப்போ வந்து லக்னம் க ராசி பார்த்துங்க. இப்போ இதில் வந்து ஏழாம் வீட்டில் வந்து எல்லா கிரகங்களும் நாலு கிரகம் உட்காந்துட்டு இருக்குது கரெக்டாக. அதில் பார்க்கும்போது டிகிரி வைஸ் நீங்கள் பார்த்துக்குங்க. குரு வந்து ஏழு டிகிரியில் இருக்கிறாரு, மற்றவங்கெல்லாம் வந்து மிக நெருங்கிய டிகிரியில் இருக்காங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு பேரும் இருபத்தோரு டிகிரி, பதினெட்டு டிகிரி, இருபத்தி ரெண்டு டிகிரி முறையே இருக்காங்க. திதி வந்து அமாவாசை திதி வருது, ஞாபகம் வச்சுங்க. ஸோ சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கார், ராகு நீச்சமாக இருக்கார், கேது உச்சமாக இருக்கார், குரு உச்சமாக இருக்கார், சந்திரன் ஆட்சி இருக்கார், செவ்வாய் நீச்சமாக இருக்கார். ஸோ இப்போ செவ்வாய் வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்றாரு. அதனால் வந்து சுக்கிரனுக்கும் நீச்சபங்க ராஜயோகம் வந்துடுது அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து என்ன அர்த்தம், உங்களுக்கு சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கார், கேது ஸ்ட்ராங்காக இருக்கார், குரு ஸ்ட்ராங்காக இருக்கார், செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கார், சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கார். எத்தனை கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடாது.
ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாவே ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம் கண்டிப்பாக. அதே மாதிரி நீச்சமாக இருந்தாலும் ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம் கண்டிப்பாக. அப்போ வந்து பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் இருக்கணும், அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு சந்தோஷத்தினுடைய அறிகுறி அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது இந்த யோகாதிபதிகள் ஆகிய சுக்கிரன் வந்து திரிகோணம் பெற்று பலமும் பலமாக இருக்கிறார், நல்லா இருக்கிறார். பாதகஸ்தானத்தில் கேது உட்கார்ந்து இருக்கார். குரு உச்சம் பெற்றிருக்கார். குரு வந்து மூ மூணு பன்னெண்டுக்குரியவர். உச்சம் பெறுவது அவ்வளோ சிறப்பல்ல. பட் இருந்தாலும் உச்சம் பெற்ற உச்சம் பெற்றார். அவர் ஒன்றும் இனி பண்ண முடியாது நம்ம, அதனால வந்து என்ன பண்ணலாம், சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுற வேண்டியதுதான் அவரை. சரி, குருவினுடைய பார்வை லக்னத்து மேலே படுது, அதுவே ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். Right okay. இப்போ சாரோட கேள்வி என்னன்னு சொல்லலாம். இப்போ சுக்கிர மகாதசையில் சுக்கிர புத்தி ஸ்டா நடக்குது, ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலுலேருந்து நடக்குது. இப்போ இந்த அம்மா கேது தசையை கிராஸ் பண்ணி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ கேது தசையை கிராஸ் பண்ணாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு பாருங்கள். பாதகாதிபதியினுடைய வீட்டில், அதுவும் செவ்வாயோட வீட்டில் கேது இருந்து நடக்குதுன்னா கண்டிப்பாக இவங்க ஏதோ ஒரு பெரிய டிஸ்டர்பன்சஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தமாகுது கண்டிப்பாக. அது படிப்பு ஸ்டேஜ்லேயோ இல்லை ஒரு குழந்தை பரு இந்த கடந்த அஞ்சு வருஷமாக பயங்கர டிஸ்டர்பன்ஸில் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு வருஷமாக பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம ஓட விட்டுக்கணும் இவ்வளோ பாயிண்ட்ஸையும் கிடு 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 கிடுன்னு. இதில் வந்து லக்னாதிபதி வந்து ஆறாம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறார். ரைட், அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ருணரோக சத்துருவில் சிக்கி இருக்காங்கன்னு அர்த்தம் கண்டிப்பாக. சரி, ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கார், அதுவும் விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் அதுவும் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். சரி, ரைட்டு, ஓகே. அடுத்து சாரோட கேள்வி கேட்கலாம் சார், நீங்கள் கேளுங்க.
எல்லாம் சொல்லிட்டீங்க சார், எல்லாம் சொல்லிட்டீங்க. ஒரு இந்த அம்மா வந்து degree first year B Tech first year போற வரைக்கும் நல்லா தான் இருந்தது சார் பொண்ணு.
ஆ ஆ
போன ஃபர்ஸ்ட் இயர் அட்டை போய் எல்லாம் ஃபீஸ் எல்லாம் கட்டு வந்தாங்க. அவ்வளோதான், ஒரு ஒரு மாசம் போயிருக்கும் பொண்ணு.
ம்
திடீர்னு எல் ஃபோர் எல் ஃபைவ் ஜாயிண்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னாங்க.
ம் ஆ
அதுல முடங்கின பொண்ணு தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு அஞ்சரை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எழுந்துக்கல.
ஆ ம் ஓகே,
ரெண்டு வாட்டி பெரா பிரைன் ஸ்ட்ரோக் வந்தது.
ஆமாம், ஸ்ட்ரோக் வந்துச்சு.
பிரைன் ஸ்ட்ரோக் பிரைன் ஸ்ட்ரோக் வந்தது, ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு.
ஆ ஓகே. ஆ
இப்போ வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல இது வரைக்கும் எழுந்து நடக்கல சார்.
ஆ
அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனா அந்த முதுகு வந்து பெண்டா இருக்கு.
ஆ
அந்த பெண்டுக்கு இந்த எக்ஸ்ரே எடுக்கணும், எம்ஆர்ஐ எடுக்கணும், அது எடுக்கணும்னா கூட அதுக்கு கூட வந்து உடம்பு வந்து
டேலி செட் ஆகலை.
அனுகூலமா இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
பொண்ணு கூணாவே அப்படியே உடை அப்படியே இருக்கு.
Okay okay.
அதிக நேரம் படுக்க முடியாது, அதிக நேரம் உட்கார முடியாது, அதிக நேரம் ஒன்றும் பண்ண முடியாது. பாவம் பொம்பளை பொண்ணு, ஆஹ் எல்லாம் பெட்ல தான்.
ம் ம் இப்போ ஆ
ம். ஆக்சுவலா இப்போ ஒரு ஒரு வருஷமா கூட ஒன்னும் சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை. ரொம்ப சென்சிட்டிவ் எல்லாம்.
ஒன்றும் இல்லை. ஆ
ஒரு அதிகமா சாப்பிட முடியாது.
ஆமாம். இப்போ அடுத்த கேள்வி அதான், இப்போ வந்து ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆகிட்டா இந்த பொண்ணு பயங்கரமாக.
ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டாலும் அதுதான்
ஏன்னா கேது கேது வந்து பாதகாதிபதி போட்டு தள்ளு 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 தள்ளிட்டார்.
பயங்கரமா சார்.
அதுவும் செவ்வாயோட வீட்டில் இருந்து அடிக்கிறாரு. அடி அடின்னு இப்போ கண்ணு மண்ணு தெரியாமல் அடிச்சார். ஏன்னா செவ்வாய் வந்து சூரியன் செவ்வாய் ரெண்டு பேரும் போனுக்கு அதிபதிகள். கண்டிப்பாக ஸ்ட்ராங், அந்த புஜ பலத்துக்கு ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்துக்கு அந்த ஸ்ட்ரென்த்து வந்து கை வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்து இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ இது மேலே இவ ரெக்கவர் ஆவாளா? அடுத்த கேள்வி உங்களுக்கு அதானே.
ம். ஆமா சார்.
டெஃபினட்டாக ரெக்கவர் ஆயிடுவா, டெஃபினட்டாக ரெக்கவர் ஆயிடுவா, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரெக்கவர் ஆயிடுவா.
ஆ.
மறுபடியும் நான் அந்த ஓல்டு ஸ்டேட்டஸ் ரீச் ஆகலைன்னா கூட ஒரு நைன்டி பர்சன்ட் ரீச் ஆயிடுவா கண்டிப்பாக. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது கொஞ்சம் கூட. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நடக்கிறது வந்து யோகாதிபதியோட தசை, சுய புத்தி நடக்குது. சுய புத்தி முடியணும், அடுத்து சூரிய புத்தி முடியணும், அடுத்து சந்திர புத்தியில் இவ வந்து ஆல் ரைட் ஆயிடுவா. அது மட்டும் கிடையாது, அடுத்த நிகழ்ச்சியும் நடக்கும் இவளுக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். இவளை இவளையும் கட்டிக்கிறதுக்கு ஒருத்தன் வருவான் கண்டிப்பா,
திருமணமா சார்? ம்.
நிச்சயமா கல்யாணம் ஆகும்.
சந்தோஷம் சார்.
ஆமா, நிச்சயமா கல்யாணம் ஆகும்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா
அ- நீங்க சொல் ம். சொல்லுங்க சார்.
ஏழாம் இடத்துல வந்து சந்திரன் சூரியன் காம்பினேஷன்ஸ்ல இருக்காங்க. அப்ப சூரியன் சந்திரர்கள் வந்து இந்த லக்னத்திற்கு டிஸ்டர்பன்சஸ் இருந்தாலும் செவ்வாயை வந்து உச்சம் பண்ணிட்டாங்க, ஆட்சி நீச்சபங்கத்தை கொடுத்துட்டாரு. அப்ப வரப்போற வீட்டுக்காரன் வந்து ஒன்றும் புரோஜனம் இல்லாத மாதிரி வருவான். ஆனா ரொம்ப அன்பா கவனிக்கக்கூடியவன் தான் வருவான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தபடியா இன்னொரு ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் கதிர் செவ்வாய் எங்கு கூடினாலும் அவள் அமங்கலைன்னு வேற சொல்லுவாங்க. இவன் அமங்கலை ஆவாளா? அடுத்த கேள்வி சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
என்ன அமங்கலை ஆவாளா கேட்குறேன் உங்களுக்கு கேள்வி.
Okay sir. No problem
நீங்களும் ஜோதிடர் தானே, அதனால கேட்குறேன்.
சார். குரு இருக்கார்ல சார்?
என்னடா கல்யாணமே கல்யாணமே ஆகலை, எப்படி அமங்கலை பத்தி பேசுறோம் அப்படின்னு.
இருக்கட்டும் சார். இருந்தாலும் குரு இருக்காரு, செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகத்துல இருந்திருக்காருல்ல சார்.
ம் ஆனாலே கண்டிப்பா அமங்கலை ஆக மாட்டா நிச்சயமா.
ஆ ஆ ஓகே சார்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து அஸ்தங்க தோஷம் பெற்றார் சூரியனோட சேர்ந்து. அப்போ கதிர் செவ்வாய் கூடினாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இந்த பொண்ணுக்கு கிடைச்ச அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்க, என்ன ரொம்ப நல்லவங்க, நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா பொண்ணுக்கு கிடைச்ச பிளஸ்டு இந்த அம்மா. அது இல்லாமல் காட்ஸ் கிரேஸ் வேற இருக்கு. ஆனாலும் எப்படியும் இவன் வந்து வெளியே வந்துடுவா. கேது வந்து போட்டு பேஜார் கொடுத்தாரு, அவ்வளோதான். இனி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அதான் சார். அதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரெண்டு வாட்டி பிரெயின் அட்டாக் ஆனாலும் நான் பார்த்து சொன்னேன், குரு லக்னத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஒன்றும் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து வரல, வராதுங்க அப்படின்னு சொன்னேன் நான்.
ம் ஆமாம் ஆமாம், வராது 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 வராது.
ம்.
ஓகே.
கேது தசை பயங்கரமா எடுத்து போட்டுச்சுன்றதுனால சொல்றதுக்கு தான் சார் இந்த ஜாதகம்.
ஆமாம், கேது வந்து ஒரு பெரிய யுனானிமஸாக அட்டாக் பண்ணியிருக்கு பாருங்க. கேது இத்தனைக்கும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய கேது இருந்தாலும் ஆனால் இவன் பயங்கர டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு.
பயங்கரமா சார்.
ஏன்னா பாதகாதிபதி ஸ்டேட்டஸில் கேது வந்து குஷி ஆயிட்டாரு. ரொம்ப கேது ரொம்ப குஷி ஆயிட்ட உடனே இது நம்மக்கிட்ட பலம் அதிகமாக வந்துச்சு. உச்ச கேது வேற, என்ன உச்ச குரு பார்க்குறாரு, என்ன செவ்வாய் வேற நீச்ச பங்கம் ஆயிட்டாரு. ஸோ அப்போ அந்த பாதக ஸ்தானாதிபதி வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், ஒரு குறையும் இல்லாமல். அதனால் போடு போடுன்னு போடுறாரு, எல்லாத்தையும் வெளியே வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கார், ஒன்றும் சுக்கிரன் கெடலை,
சார்.
சுக்கிரன் வந்து கெடலை, சுக்கிரன் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்காரு. அதனால சுக்கிரன் வந்து அம்சத்துல வேற உச்சம் பெற்றார். கரெக்டா?
ஆமா சார்.
அம்சத்துல வேற சுக்கிரன் வந்து உச்சம், சுக்கிரன் உச்சம்.
சார் இந்த ஒண்ணே போதுமா சார்? சுக்கிரன் அந்த அம்சத்துல உச்சமானதுனால டோட்டல் இந்த தசையே பிளஸ்ஸா தான் இருக்கும்.
ஆமாம், ப்ளஸ் தான், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ப்ளஸ்ஸாக இருக்கும். இவ வசதி வாய்ப்பெல்லாம் வேற சேர்ந்துரும் இவளுக்கு, ஒன்றும் குறையே கிடையாது.
கண்டிப்பா
ஏன்னா அதனால நல்லாவே இருக்கு. கண்டிப்பாக இப்போ வந்து என்னன்னா இவளுக்கு வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் சிக்கி இருக்கணும், சிக்கி தப்பிச்சா. ஒரு சிலர் வந்து ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ, சனி வந்து இவர் உட்காந்த இடம் சரியில்லாததுனால ஹெல்த் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. சனி பாருங்க மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தான் இருக்கார், அது வேற பாதகாதிபதி ச நட்சத்திர காலில் இருக்கார். அப்போ இதெல்லாம் இதையும் மீறி அவர் கொண்டு வரணும். அதனால வந்துட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இனி வந்து she is escaped from everything.
அதான் சுக்கிரன் உத்திரம் நாலாம் பாதம் புஷ்கர நவாம்சத்துல இருக்குல்ல சார்.
ஆமாம், சு புஷ்கர நவாம்சம் வந்து அதாவது நல்லா இருக்கு.
ம். உத்திரம் நாலாம் பாதம் சார்.
அது வந்து சுக்கிரன் வந்து அதுவே நல்லா தான் இருக்கு, அவ்வளோதான், அப்படி வச்சுக்க வேண்டியதுதான்.
சார். சார்.
சுக் புஷ்கர நவாம்சம் வந்து
சார். அவரு புஷ் புஷ்கர அம்சத்துல ஒரு ஆய்வு கட்டுரையில கரெக்டா கொடுத்துருக்காங்க சார். ரெண்டே ரெண்டு தான் சார். அந்த புனர்பூசம் நாலாவது பதமா என்னமோ அங்க ஒரு ஒரு கிரகம் தான் சார் புஷ்கரசத்தை ரொம்ப கொஞ்சம் பேசுற மாதிரி இருக்கு. மத்த இடம் அவ்வளவு தூரம் வரல.
அதனால தான் புஷ்கர நவாம்சத்தை வந்து முழுக்க நம்பக்கூடாது, காலவாரிடும். புஷ்கர நவாம்சம் குரு வீட்டில் இருக்கிற புஷ்கர நவாம்சம் என்னத்தை கொடுக்கும்? புத்தியை தான் கொடுக்கும். என்ன இதே வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய புஷ்கர நவாம்சம் என்ன கொடுக்கும்?
சார்.
ரிஷபத்துல இருந்தால் பணத்தை கொடுக்கும், ஏ மிது துலாத்துல இருந்தால் மற்ற பெண் சுகத்தை கொடுக்கும். என்ன நீ அவர் சொன்ன மாதிரி சந்திரன் வீட்டில் இருக்க கடகத்தில் இருந்துச்சுன்னா பணம் பணமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அது தவிர வேற எதுவும் ஒன்றும் கொடுக்காது புஷ்கரநாம்சம். இது வந்து குரு வீட்டில் இருக்கிற புஷ்கரநாம்சம் ஒன்றும் பிறகு ஒன்றும் யூஸ் இல்லை. பட் இது யூஸோ இல்லையோ நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. உச்சம் சுக்கிரன், அவ்வளோதான், ரைட். நமக்கு அது ஒன்று போதும் இல்லையா?
Okay sir.
சரி சார், நெக்ஸ்ட் வேற அடுத்தது பார்க்கலாமா?
Okay sir. Thank you sir.
வேற ஏதாவது Questions இருக்கா?
Sir இதுல உச்சனை உச்சன் பார்த்தா நீச்ச யோகம் அப்படின்னுவாங்க இல்லைங்க சார்?
ஆமாம், கண்டிப்பாக நீச்ச பல நீச்ச யோகம் தான். உச்சனை உச்சன் பார்த்தால் கேது உச்சமாயிட்டாரு, குரு பார்த்தாரு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, அதானே?
ஆமா.
ஆமாங்க.
ஆனால் தான் வந்து கேது வந்து ஞானத்தை கொடுக்காம போயிடுச்சு, அவ்வளோதான். சலிப்பையும் வெறுப்பையும் கொடுத்துருச்சு. இதே வந்து குரு சாதாரணமாக இருந்துச்சுன்னா ஞானத்தை கொடுத்துருக்கோம். அது பாதகஸ்தானம் இல்லாத வேற எது, இதே பன்னெண்டாம் இடமா இருந்துச்சுன்னா பெரும் ஞானத்தை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஞானத்தை கொடுக்காம போயிடுச்சு.
ஓகே.
பட் அது ஒரு மைனஸ் தான். அது உச்சனை உச்சன் பார்க்கக்கூடாது. பார்த்துச்சுன்னா இதுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க, எனக்கு இது ஒன்று தான் குறையா, மற்றதெல்லாம் குறை இல்லையான்னு கேட்கும். அவ்வளோதான், சலிக்கும்,
அப்படித்தானே சார் இருக்கு. அப்படித்தானே சார் இருக்கு. ஆ.
சிரிக்கும். வேற நீங்கள் இந்த கேள்வி கேட்டீங்கன்னா சிரிக்கும்.
ம்.
அது ஏன் இது இது நடக்காத கதையே இது பேசுறீங்களே, உங்களுக்கு சிரிப்பாக என்னை கிண்டல் பண்ணுறீங்களான்னு கேட்கும்.
ஆமா, ஆமா. பாவம் பொண்ணு நல்ல பொண்ணு.
இப்போ நீங்கள் அதுக்கிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டா
நீங்க சொன்னப்ப எனக்கே ஆச்சரியமா இருக்கு சார் கல்யாணம் ஆகும்னு.
ஆமாம் சார்.
ஏன்னா அந்த மாரி சிச்சுவேஷன்ல இருக்குங்க. அது பயங்கரமான சிச்சுவேஷன்ல இருக்காங்க.
இப்போ இப்போ அதுதான் அதான் சார், இப்போ இப்போ சந்திர புத்தி வந்தால் தான் இதுக்கு வந்து கல்யாணம்,
எப்போ என்ன ஆகுன்ற. ஆ சார்.
அது வரைக்கும் கிடையாது.
முப்பது.
ஆமாம், சந்திர புத்தி வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டரை, அது ஒரு ஒன்றரை மூன்றரை வருஷம் அதுக்கு மேலே இருக்குது.
ம். இருபத்தெட்டு லாஸ்ட்.
மூன்றரை நாலு வருஷம் ஆகும் கரெக்டாக. கரெக்டுங்களா? அது வரைக்கும் இல்லை. சரி, ஓகே.